Hi friends, welcome to Kishaams Vlogs.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி எங்கள் அம்மா வீட்டு பருப்பு ரசம். இந்த மாதிரி ஒரு ரசத்தை நீங்கள் இது வரைக்கும் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. மிளகே போடாமல் ஒரு சூப்பரான ஒரு ரசங்க. ஒரு டைம் நீங்கள் செஞ்சீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான ரசம் இது. வாங்க இந்த பருப்பு ரசத்தை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த உலக்குக்கு கால் உலக்கு அளவுக்கு மசூர் தால் எடுத்துக்கோங்க. அதாவது 3 டேபிள் ஸ்பூன் மசூர் தால். வேணால் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறவங்க சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கடாயில் தான் வேக வைக்கணுங்க, குக்கரில் நீங்கள் போட வேணாம். ஃபஸ்ட்டு நான் 1 கப்பு தண்ணி மட்டும் ஊற்றி வேக வச்சுட்டு ஓரளவுக்கு பருப்பு வெந்ததுக்கப்புறம் திரும்ப 2 கப்பு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். இப்போ இந்த பருப்புக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு 3 தக்காளியை நல்லா பழுத்த தக்காளியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10 பச்சை மிளகாவை நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு 6 பூண்டை இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ பாருங்கள், நம்முடைய பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த பருப்புக்கு நான் மொத்தமாக 3 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு பருப்பு இருக்கிறதே தெரில, நல்லா அழகாக வெந்து வந்துருச்சு. இப்போது இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பருப்பு தண்ணி இருக்குது பார்த்திங்கன்னா, நல்லா கொதிச்சு தானே இருக்குது. இதில் நம்ம ரசத்துக்காக எடுத்து வச்ச எல்லாத்தையுமே அப்படியே நீங்கள் சேர்த்துருங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு நல்லா ஆறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுங்க. அந்த சூட்லேயே தக்காளி, பூண்டு, சீரகம் இதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி நல்ல மணமாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா ரசத்துக்கு நம்ம எப்படி அழுத்தி பிசைவோமோ அந்த மாதிரி தக்காளி முழுசாக இல்லாத அளவுக்கு நல்லா கையை வச்சு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறம் எனக்கு இந்த ரசத்துக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் நான் கொதிக்கிற தண்ணியாக நான் 1 கப்பு அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ரசத்தை நான் தாளிச்சிக்கிறேன். அதுக்கு கொஞ்சமாக நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. இந்த கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை.
ஒரு 3 மிளகா வத்தல ரெண்டாக கிள்ளி அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பை நம்ம ரசத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த பருப்பு ரசத்தை நம்ம ஒரு கொதி வர வைக்கிறதுக்காக நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் தூவி நீங்கள் முதல் கொதி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சூப்பரான பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரசம். ரொம்பவும் யூனிக்காக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.